செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் கேட்டு உன் மனதுக்குள் ஏற்றுக்கொண்டாலே நாளை முதல் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் நாளாக உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற ஆரம்பித்துவிடும். புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன் கண்களில் படும் என்பதை மறந்து விடாதே. அதை தாண்டி இந்த பதிவு கடந்து சென்று விடலாம். முழுவதுமாக கேட்டால் முழு புண்ணியம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். இன்று துன்பம் இருக்கும், நீ நாளைய கனவில் கூட காணாத இன்பத்தை அடையப் போகின்றாய். உன் கவலை எல்லாம் கண் காணாத தூரத்தில் தூரப் போகப் போகிறது. என் செல்லமே, மகிழ்ச்சியோடு இரு. உன் கம் நிமைகளை நீ கேட்ட வார்த்தைகளை நான் உனக்கு அளித்து விடுவேன். எந்த நிலையும் நான் உன்னை கைவிடப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கும் ஏக்கங்கள் எல்லாம் இன்று இரவுக்குள்ளாக இதை நீ கேட்க வேண்டும். நாளை விடியல் போதில் உனக்கான வாழ்க்கை நீ ஒளிமயமாக வாழத் தொடங்கி விடுவாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என் தங்கமே, ஒவ்வொன்றும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் நிறைவேற்றி உனக்கான வெற்றியை கொடுப்பேன். உனக்கு வழித்துணையாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். என்ன நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் எல்லாம் உனக்கு துணையாக நான் வருகின்றேன். இதுதான் வாழ்க்கையில் அறியாமல் தானே தேவையில்லாமல் கண்ணீர் விட்டு கரைந்து கொண்டு உறக்கமில்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல மாற்றத்தை நான் உருவாக்குகின்றேன். அதன் மூலமாக உன் வாழ்வில் சந்தோஷம் தானாகவே வந்து சேரும். என் தங்கமே, உன் மனம் முழுவதும் என்னை நினைத்து கொண்டு நீ தொடங்கும் எல்லா செயல்களும் உனக்கு வெற்றிதான் தரும். உன் முயற்சிகள் மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. சோம்பேறித்தனம் படாதே, வருத்தப்படாதே. வாழ்ந்து காட்ட உனக்கு துணையாய் நான் இருக்கின்றேன். உனக்கு என்றும் என்னுடைய பலம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த அப்பன் நான் இருந்து உன்னுடைய எல்லா விஷயத்தையும் வழி நடத்தி கொடுக்கின்றேன். என் செல்லமே, உன் சிந்தனை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருந்து பயத்தை மட்டும் தூக்கி போடு. இது நடக்குமோ அது நடக்காதோ என்று எப்பொழுதும் யோசித்து கொண்டு இருப்பதை விட என்னை மீறி எதுவும் தவறாக நடந்து விடாது. எல்லாமே என் அப்பன் என் அருளால் நல்லதாகவே நடக்கும் என்று என் மீது பரிபூரண நம்பிக்கையாக இருந்தால் எல்லாம் நல்லதாக நடக்கும். உனக்கு துணை இருப்பேன். நல்லவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. என் செல்லமே, என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை.
உனக்கான நற்பலன்கள் விரைவில் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். உனக்கு கவசமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா சொந்தங்களையும் விட முன் அப்பனாக நான் உனக்காக எப்பொழுதும் உன்னுடைய சொந்தமாக இருக்கின்றேன். என்னுடைய உறவான உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வளமானதாக உன் தேவையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க செல்வ வளமிக்க சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் தீயதை நல்லதை பெறுவதை எல்லாவற்றையும் உன் அப்பன் உனக்காக அமைத்து கொடுப்பேன். எந்த தீயவற்றையும் உனக்காக இந்த அப்பன் கொடுத்து விட மாட்டேன். அதில் நன்மை இருக்குமா தீமை இருக்குமா என்று தெரிந்து கொண்டு என் செல்ல குழந்தைக்கு அதை வழங்குவேன். என் செல்லமே, எல்லாம் என்னால் முடியும், நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நம்பி காத்திரு. உன்னை கெடுப்பதற்கும் தோற்படிப்பதற்கும் இங்கு பல பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதே இடத்தில் உனக்காக உன் அப்பன் உன்னை நான் வந்து உனக்காக முன் நிற்பேன். யாருடைய உருவத்தில் வேண்டுமானாலும் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். என்னுடைய ஆயிரம் கரம் கொண்டு உன்னை பாதுகாப்பேன். என் செல்லமே, நீ நினைத்ததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனிதே நிகழும். உன் ஜென்ம பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. என் மீது நம்பிக்கையாக இரு. எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை இழந்து விடாதே. நன்மைக்கே அதிலும் உனக்கு ஒரு நன்மை நான் முழுதும் வைத்திருப்பேன் என்று நம்பிக்கையோடு வாழ். நடப்பது எல்லாமே உனக்கு தீயவையாக இருக்காமல் எல்லாம் நல்பலனை கொடுக்கக்கூடியதாக முடியும். எல்லாமே உனக்கு நன்மையாகவும் உனக்காக சாதகமாக நடத்த முடியும். இந்த அப்பன் நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்கக்கூடாது. என் செல்லமே, இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நிலை கூட விரைவில் மாறும். எல்லாவற்றையும் உனக்காக இந்த அப்பன் மாற்றி அமைத்து தருவேன். தேவையில்லாத சஞ்சலத்தை கலக்கத்தை அழித்துவிடும் உன் பல விஷயத்தை எல்லாவற்றையும் இந்த அப்பன் மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன் கனவு அனைத்தும் மெய்யாக மாறப்போகின்றது. உனக்காக நல்லதை உன் அப்பன் நான் நடத்தி கொடுப்பேன். செல்லமே, என் வாழ்க்கையில் நான் நினைத்தது கூட பார்க்க முடியாத அளவிற்கு என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டீர்களா அப்பா என்று நீ கேட்கும் அளவிற்கு இந்த அப்பன் நான் உனக்காக நல்லவற்றை அமைத்து தரப்போகிறேன். நீ எனக்கு நன்றி உரிமையாக சொல்லும்படியாக பல செயல்களை இந்த அப்பன் நான் செய்ய போகின்றேன். உன் அப்பன் என்னை நான் இருக்கும்போது இதுவரை அலைந்து தோல்வியை நினைத்து துவண்டு போகாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். நீ அடைந்த தோல்வியை எப்பொழுதும் நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. உன்னை தூக்கிவிடத்தான் எப்பொழுதும் உன் அப்பன் உனக்கு துணையாக நின்றிருக்கிறேனே. என்னையே கதி என்று நம்பி இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் எல்லாம் மாறும். உனக்கு கைதான் ஓங்கி நிற்கப் போகிறது. ஆகாயமே இடிந்து உன் தலைமேல் விழும்படியாக ஏதோ ஒரு பெரிய தீமை கஷ்டமோ உனக்கு வந்தாலும் அப்போதும் நீ என்னை மனதில் நினைத்தால் எனது அருளும் ஆசீர்வாதமும் நான் உன் கையில் கொடுப்பேன். உன் துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உன் துன்பங்கள் உன்னிடத்தில் வராமல் உன் அப்பன் நான் உன்னை பாதுகாப்பேன். என் தங்கமே, காலங்கள் மாறலாம். நீ நினைத்தது நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். நீ நம்பிய மனிதர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை நான் இப்பொழுது மாற்றி அமைக்கப் போகின்றேன். நாட்கள் நிச்சயமாக அழகானதாக இருக்கப் போகிறது. முட்கள் நிறைந்த உன் வாழ்க்கை பாதையில் பூக்களை போட்டு பூக்கள் நிறைந்த சோலை வனமாக உனக்காக உன்னுடைய அப்பன் நான் அமைத்து தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டத்தையும் போக்கி உன்னுடைய வழித்துணையாக நான் இருப்பேன் என்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனை எதுவும் வீண் போகாது. என் செல்லமே, இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பதை நீ பார்க்கப் போகின்றாய். நிகழ்ச்சி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. உனக்காக இந்த அப்பன் நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு தானே இன்று இரவுக்குள்ளே இதை கேட்க வேண்டும் என நான் உன்னை அவசரப்படுத்துகின்றேன். உனக்காகவே நடத்தி வைக்கத்தானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்து வைத்த செல்வமும் கூட உன்னை கைவிட்டாலும் உன் அப்பன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் முடிந்து விட்டது. என்னதான் ஆகப் போகின்றது, என்னதான் நடக்கப் போகின்றது? நீ மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுதும் நன்மைகளை நான் உன் அப்பன் உனக்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நன்மைகள் இனிதான் வாழ்வில் ஆரம்பிக்கப் போகின்றது. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் நீ பெறும்படியாக செய்யப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகின்றேன். செல்லமே, இனி கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். தோல்வி அடைந்ததை நினைத்து துவண்டு போகாதே.
என்னையே கதி என்று வந்த உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இனி வரும் காலமெல்லாம் உனக்கான சந்தோஷ காலமாக இருக்கும். தைரியத்தை இழந்து விடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன் செல்லமே. உன் மனதில் உள்ள எல்லா குழப்பத்தையும் தெரிந்து மகிழ்ச்சியாக போகின்றது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து கலங்காதே. உன்னை தூக்கிவிட உன் அப்பன் நான் இருக்கின்றேன். நடப்பது அனைத்தும் உனக்கான நல்லதை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. கண்ணீர் சிந்த உன் அப்பன் ஒரு நாளும் உன்னை விடமாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் என்னுடைய அன்பு செல்ல பிள்ளைக்கு எப்பொழுதும் உயர்வான நிலையைத்தான் கொடுப்பேன். உன்னை ஒருபோதும் கலங்க விட மாட்டேன். உனக்காக இந்த அப்பன் எல்லாவற்றையும் மகிழ்ச்சிகரமாக மாற்றி அமைத்து கொடுப்பேன். வாழ்க்கையில் உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றி காட்டுவேன். அதன் முதல் வேலைக்காக நாளை உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் கொடுக்க உன் அப்பன் காத்து கொண்டு இருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.